வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்க போன நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய ரகசியத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் நண்பர்களே. இவ்வளோ நாளாக நான் யாருக்கிட்டேயும் சொல்லாத ரகசியத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் நண்பர்களே. புதுசாக யாராவது என் சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் என்ன சொல்கிறேன், என்ன செய்ய போகிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நண்பர்களே. முக்கியமான வீடியோஸ் நண்பர்களே, மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இப்போ நான் அந்த ரகசியத்தை சொல்கிறேன் நண்பர்களே, வடிவாக கேளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ தான் சொல்லுவேன். என்ன ரகசியம்னா நண்பர்களே, நான் வெட்டிங் பண்ணிட்டேன் நண்பர்களே. அதை சந்தோஷமாக சொல்ல முடியல, சோகமாக சொல்ல முடியல, ஏதோ ரெண்டுக்கு இடப்பட்ட இதில் சொல்கிறேன் நண்பர்களே. நான் வெட்டிங் பண்ணிட்டேன் நண்பர்களே, ஓகேவா? தை மாதம் வந்து 14ஆம் தேதி வெட்டிங் பண்ண நண்பர்களே. ஒரு வருஷம் ஆயிடுச்சு நண்பர்களே. நான் லைவில் வந்து நான் சொல்லலை தானே, நான் சொல்லலை, நான் வெட்டிங் பண்ணிட்டேன்னு நான் சொல்லவே இல்லை உங்களுக்கு, ஓகேவா? மறைச்சிட்டேன், நான் வெட்டிங் பண்ணேன்னு நான் சொல்லவே இல்லை. சில டைம் வெட்டிங் பண்ணிட்டேன் வெட்டிங் பண்ணேன்னு சொல்லுவேன், நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க. ஆனால் நான் இப்போ சொல்கிறது வந்து உண்மை நண்பர்களே, யாரும் பொய்யன்னு எடுத்துக்க வேணாம். நான் சத்தியமாக நான் வெட்டிங் பண்ணிட்டேன் நண்பர்களே. இந்த கருத்தை போட்டு நீங்கள் கேட்பீங்க, தாலி எங்கே, பொட்டுங்கள்லாம் கேட்பீங்க, ஓகேவா? தாலியெல்லாம் கிடையாது, மோதிரம் தான் எழுதினது. அவர் வெளிநாட்டில் இருக்கிறார், ஓகேவா? ஃபொரினில் ஃப்ரான்ஸில் இருக்கிறார். அது பேசின விஷயத்த சொல்ல முடியாத, ஃப்ரான்ஸில் இருக்கார் நண்பர்களே. அவர் வந்து இலங்கைக்கு வரும்போது மட்டும்தான், திரும்ப வரும்போது வந்து எழுத்தெல்லாம் எழுதிட்டு போயிட்டார். திரும்ப இலங்கைக்கு வருவார். அப்போ வரும்போது தான் தாலி கட்டி போகிறேன்னு சொன்னார். அதனால் நான் வந்து இந்த சீக்கிரட்டை யாருக்கிட்டையுமே சொல்ல, ஏன்னா நான் ஏற்கனவே லவ் பண்ண வந்து ரொம்ப என்னை பழி வாங்கணும், என்னை அழிக்கணும் அப்படின்னு கூட தெரிஞ்சான். அப்போ அதனால் அவனுக்கு தெரியாமல், யாருக்குமே தெரியாமல் தான் சீக்கிரட்டாக தான் நாங்கள் லவ் பண்ணல, கல்யாணம் கட்டினாங்க, ஓகேவா? என்னன்னா லவ் பண்ணி என்னை ஏமாத்துனதுக்கு பிறகு அவனை இன்னொருத்தன் லவ் பண்ணால், அவன் லவ் பண்ணி என்னை ஏமாத்துனதுக்கு பிறகு அப்செட்டாக இருக்கும்போது, அப்போ அப்செட்டாக இருக்கும்போது எனக்கு அந்த டைம் பார்த்து எனக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை வந்தது. எங்களோட மாமா மூலிமா யார் மூலிமா வந்தது. அப்போ அம்மா கேட்டு வர ஃப்ரான்ஸ்னா வெளிநாட்டுனா எனக்கு ஏற்கனவே வெளிநாடு போக தான் விருப்பம். அந்த டைம் இவன் நான் லவ் பண்ணபடியே நான் இதாகிட்டேன். அவள் கேட்டு வரும்போது அப்போ அம்மா ஓகே வெளிநாட்டு மாப்பிள்ளை தானேன்ட்டு அம்மா ஓமன்னு சொல்லிட்டான். அவன் பார்க்க கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஆகலும் படி வண்டியில் ஓரளவு இருந்துச்சு. இப்போ நானும் வெளிநாடு மாப்பிள்ளை தானேன்ட்டு ஓகேன்னு சொல்லி எழுத்தெல்லாம் எழுதியாச்சு நண்பர்களே. நான் எனக்கெல்லாம் அந்த பேபி அதெல்லாம் கிடையாது, எழுத்து மட்டும் எழுதியாச்சு. ஆனால் தாலி இன்னும் போடலை நண்பர்களே, தாலி போடலை. மோதிரம் என்கிட்ட தான் இருக்குது. நான் அதெல்லாம் காட்ட விரும்பலை, ஓகேவா? நான் காட்ட விரும்பலை. நான் இப்போவும் கருத்தை போட்டு தான் வச்சுருக்கிறேன். யாருக்குமே தெரியாது நான் கல்யாணம் கட்டினது, எதுவுமே யாருக்கும் தெரியாது. இப்போ வரைக்கும் நான் கருத்தை போட்டு தான் வச்சுருக்கேன் நண்பர்களே. இப்போ நான் இந்த வீடியோஸில் நண்பர்களே நான் உங்களுக்கு போட்டு வச்சு காட்டுறேன், ஓகே? போட்டு இவ்வளோ நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் போட்டு வைக்க போகிறேன். எடுத்துட்டேன். எடுத்தானுங்க.
பாருங்க, உங்களுக்கு முன்னுக்கு போட்டு வைக்கிறேன் நண்பர்களே. இப்படி தானே போட்டு வைப்பாங்க. இவ நான் சத்தியமாக சொல்கிறேன், கல்யாணம் கட்ட நேரம் ஃபஸ்ட் ஒரே ஒருக்கா வச்சுருக்கேன். இது வரைக்கும் நான் வச்சதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வச்சுருக்கேன் நண்பர்களே. அழகா இருக்கா? என் மூஞ்சிக்கு செட் ஆகலை நண்பர்களே. நான் கருத்தை போட்டே வச்சுட்டு சுற்றிருப்பேன் போல். கல்யாணம் கட்டாலும் சரி கல்யாணம் கட்டாலும் சரி கருத்தை போட்டே வச்சுட்டு சுற்றிருப்பேன் போல். பாருங்க, இதுதான் ஓகே இந்த பொட்டு. ஏதோ இது வரைக்கும் சத்தியமாக வச்சதே கிடையாது. ஒரே ஒருக்கா வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் வச்சது கிடையாது. ஆனால் அவர் வந்து வடிவில்லாட்டி நண்பர்களே, நான் ஏற்கனவே சும்மா சும்மா வீடியோஸ் போட்டிருப்பேன். நான் கல்யாணம் கட்ட போகிற எப்படி இருக்கணும் அப்படின்னு போட்டிருப்பேன். உங்களை எல்லாரையும் சும்மா ஃபன் பண்ணி வீடியோஸ் போடுறேன். இது வந்து நிஜ நண்பர்களே, நம்புங்க நம்புங்க நம்புங்க, சத்தியமாக நம்புங்க. அவர் வந்து வடிவில்லாட்டியும், ஆனால் வந்து வடிவில்லா நான் வெள்ளை ஓகே, பொது நிறம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கார். ஆனால் வந்து அவர் வந்து நல்ல தங்கமானவர் ஓகேவா. எனக்கு எல்லா ஹெல்ப்புமே அவர் தான் பண்ணுவார் ஓகேவா. என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ எல்லாமே அவர் தான் பண்ணுவார். எனக்கு இது வரைக்கும் எந்த குறையும் விட்டதில்லை. அவங்களோட ஃபேமிலியும் வந்து சூப்பரான ஆட்கள் ஓகேவா. அவங்களோட ஃபேமிலியும் வந்து சூப்பரான ஆட்கள், தங்கமான ஆட்கள். அவங்களோட அம்மா வந்து சில பேர் மாமியார் கொடுமை அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் இவற்ற அம்மா வந்து அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப தங்கமானவ, அன்பானவ, நல்லா பார்த்துப்பா. எனக்கு இது வரைக்கும் எந்த குறையுமே விட்டதில்லை. இது வரைக்கும் நான் பேசுனது கிடையாது. ஒரு நான் சில டைம் அங்கே அவங்களோட வீட்டே நான் போயிட்டு வந்திருக்கேன். நான் கூடுதலாக என் வீட்டில் தான் இருந்து நான் வீடியோஸ் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். அவங்களோட வீட்டுக்காரருக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் கேட்பீங்க ஷோர்ட்ஸில் இவ்வளவு கேவலமாக மெசேஜ் வருது எல்லாம் எடுத்து போறியேண்டு. அதெல்லாம் கிடையாது. நான் வந்து நீங்கள் போடுற மெசேஜை வந்து நான் வந்து என் வாயாலேயே நீங்கள் பச்சையாக சொல்லி கதைச்சி போட்டிருந்தா அது ஒரு நியாயம். நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு நான் திட்டி தானே போடுறேன். அதனால் வந்து எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது ஓகேவா. எந்த ப்ராப்ளம் கிடையாது. நான் உண்மையாக வெட்டிங் பண்ணிட்டேன். இந்த பொட்டு உண்மையாக தான் ஓகேவா, நம்புங்க ஓகே. போட்டு வச்சுட்டேன். சில பேர் வந்து கல்யாணம் கட்டாம எல்லாம் சும்மா அப்படி பொட்டுக்கெல்லாம் வச்சுட்டு தெரியும். நான் அப்படி கிடையாது, உண்மையாக தான் போட்டு வச்சிருக்கேன். நம்புங்க நண்பர்களே ஓகே. நிறைய பேர் வந்து லைவ்லேயே தான் கேட்பீங்க, அக்கா நீங்கள் வெட்டிங் பண்ணிட்டீங்களா, அக்கா நீங்கள் வெட்டிங் பண்ணிட்டீங்களா, சொல்லுங்க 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 சொல்லுன்னு கேட்பீங்க. அதுதான் நான் அப்போவும் சொல்லியிருப்பேன், வெட்டிங் பண்ணிட்டேன் வெட்டிங் பண்ணிட்டேன் வெட்டிங் பண்ணிட்டேன். பேபியை காட்டுங்க, ஹஸ்பண்டை காட்டுங்கன்னு. ஹஸ்பண்டை காட்ட முடியாது ஓகேவா. என்கிட்ட இன்னொரு ஃபோன் கிடையாது, ஒரே ஒரு ஃபோன் தான் வச்சுருக்கேன், டச் ஃபோன். ஒரே ஒரு ஃபோன் தான் கிடைக்குது. இந்த ஃபோனில் தான் அந்த ஃபோட்டோ கிடைக்கு நண்பர்களே. அதனால் காட்ட முடியாது ஓகேவா. இன்னொரு ஃபோன் வாங்கிட்டு இதில் இந்த ஃபோனில் உள்ள ஃபோட்டோ அதுக்கு அனுப்பிட்டு நான் வேணா உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. யாருக்குமே சீக்கிரட்டாக லவ் பண்ணி சீக்கிரட்டாக நான் கல்யாணம் கண்டு லவ் பண்ணி கல்யாணம் கண்டு தான் நண்பர்களே. இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. நான் யாருக்குமே சொன்னதும் கிடையாது ஓகே. சொன்னால் எனக்கு ப்ராப்ளம் வரும், இப்படிலாம் பண்ணுவேன், எரிச்சலும் பொறாமை தானே, இப்படி நல்லா வந்துட்டோலே நல்லா வருவாளே அப்படின்னு பொறாமை தானே. எழுத்து மட்டும்தான் அழியினது. இது வரைக்கும் தாலி கிளியெல்லாம் கட்டலை, இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. பேபி அதெல்லாம் நோ, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர் வந்து ஃபொரினில் தான் இருக்கிறாரு, வீடியோ காலில் பேசுவான். அதை தவிர வந்து எதுவுமே கிடையாது. நம்ம ஜாலியாக தான் இருக்க நண்பர்களே. அவர் சுதந்திரமாக விட்டார், நீ என்ன வேணா பண்ணு, எல்லாம் பண்ணுன்னு சொல்லி ஜாலியாக விட்டார். நானும் ஜாலியாக இருப்பேன். யூடியூப் சேனல் செய்கிறது அவருக்கு தெரியும் நண்பர்களே. சில பேர் வந்து கேட்பீங்க, உன் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், ஃபேமிலிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், உன் வாழ்க்கை பாதிச்சிடும். அப்படிலாம் கிடையாது. அது ஒரு வரம், அது வந்து கடவுள் கொடுத்த வரம். எல்லாமே தெரிஞ்சு சகிச்சு நம்பி தான் இப்படி பண்ண மாட்டாங்க அப்படி பண்ண மாட்டாங்க நம்புறது தானே. அதனால வந்து எந்த இதுவுமே கிடையாது, ஓகேவா? எந்த இதுவுமே கிடையாது. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களே, ஓகே? அதனால் நான் உங்களுக்கு இது ஷேர் பண்ணியே ஆகணுமென்று தான் நான் உங்களுக்கு சொன்னேன் நண்பர்களே. நம்புங்க, ஓகே? நம்ப மாட்டீங்க. சில பேர் வந்து நம்புறீங்களோ நம்பல தெரியாது, ஆனால் வந்து இதுதான் நிஜம், இதுதான் உண்மை, ஓகே? இதுக்கப்புறம் யாராவது வந்து லவ் பண்ணுவோமா, கல்யாணம் கட்டுவோமா அப்படியெல்லாம் கேட்டுட்டு வந்தீங்க ஒரு குத்து, ஓகேவா? அப்படியெல்லாம் பண்ணி கொண்டு வராதீங்க, ஓகே? சரியா? ஐயோ நண்பர்களே, நம்பிட்டீங்களா? நானே ஒரு இது நம்பிட்டீங்களா? நோ, நான் இன்னும் வெட்டிங் பண்ணலப்பா, ஓகேவா? வெட்டிங் பண்ணல, நோ ரிஜெக்ட், ஓகே? உங்களுக்கு ப்ராங்க் பண்ணேன் நண்பர்களே. ப்ராங்க் பண்ணேன். என்னன்னா நிறைய பேர் வந்து லைவ்ல வந்துட்டு ஆரோ ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க. இல்லை ஆரோ ஒரு ஆள் கேட்கல, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தானே, வெட்டிங் பண்ணிட்டேன் வெட்டிங் பண்ணிட்டாலும். அதுக்கு தான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு ப்ராங்க், சின்ன ப்ராங்க் பண்ணலான்ட்டு வெட்டிங் பண்ண மாதிரி நடித்தேன், ஓகேவா? நான் இன்னும் வெட்டிங்கே பண்ணலப்பா, ஓகே? நான் ஒன்றும் குங்குமமெல்லாம் வைக்க கிடையாது, ஓகேவா? இது வந்து ஒரு இது சின்ன, அது வந்து கேர்ள்ஸ் வைப்பாங்க, ஓகேவா? குங்குமம் வச்சாதான் தப்பு, குங்குமம் வச்சா இது வந்து கிடையாது. பொண்ணுங்க நானே வைப்பேன், இதில் நானே வைப்பேன். இது வந்து சும்மா ஒரு வடிவுக்கு இப்படி வைக்கிறது, ஓகேவா? அதை எல்லா பொண்ணுங்களும் இந்த சின்ன குட்டி குட்டி போட்டு வைப்பாங்க. அதனால தான் நான் வச்சேன். நம்பிட்டீங்க நண்பர்களே? நான் உங்களை எல்லாரையும் ப்ராங்க் பண்ணேன். நம்பிடாதீங்க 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 ப்ளீஸ் நண்பர்களே. செல்லக்குட்டியிலே உங்களோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி உங்களை ஏமாத்துற மாதிரி பண்ணி தான் மன்னிச்சுக்கோங்க. எனக்கு ப்ராங்க் பண்ணுறேன்னா ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே, அதுக்காக தான் ப்ராங்க் பண்ணால் சரி, என்ன மன்னிச்சிருங்க. நான் தப்பு பண்ணல, ஓகேவா? தப்பு நான் கல்யாணமே கட்டலை, நான் வந்து சிங்கிள் தான். நான் லவ் பண்ண ஒருத்தர் ஏமாத்திட்டான். எனக்கு இப்போ தான் 23 வயசு. கண்டிப்பாக ஒரு நாள் நான் வெட்டிங் பண்ணுவேன் நண்பர்களே. அது கூடிய சீக்கிரம் வந்துடும், நான் வெட்டிங் பண்ணுவேன். அந்த டைம் உங்களுக்கு நான் வந்து கல்யாண வீடியோஸ், கல்யாணம்லாம் செய்யும்போது பெருசாலாம் செய்வாங்க. அந்த நேரம் செஞ்சு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே காட்டுவேன், ஓகேவா? என் ஹஸ்பண்டை காட்டுவேன், எல்லாரையும் காட்டுவேன். அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்போ வெட்டிங் ஆகலை நண்பர்களே, நான் உங்களை சும்மா ப்ராங்க் பண்ணேன், ஓகே நண்பர்களே? இந்த பொட்டு நாளி படுத்தலடா கடவுளே சாமி, அழி அழி அழி. நண்பர்களே நம்பிடாதீங்க நம்பிடாதீங்க நம்பிடாதீங்க. உங்களோட மனசை கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பண்ணி தான் மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே. ஓகே, ப்ராங்க் பண்ண இது வந்து ப்ராங்க் வீடியோஸ், ஓகே? இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.